வணக்கம். ஆர்டிகிள்ஸில் உயர்நீதிமன்றம் தொடர்பான ஆர்டிகிள்ஸ் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். 214வது ஆர்டிகிளில் உயர்நீதிமன்ற அமைப்பை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. இதில் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒவ்வொரு உயர்நீதிமன்றம் இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து 215வது ஆர்டிகிள் வந்து உயர்நீதிமன்றத்தின் அதிகாரத்தை பற்றி குறிப்பிடுகின்றது. இதில் உயர்நீதிமன்றம் நீதிமன்றம் என கருதப்படும், அதன் உத்தரவுகள் மாநிலம் முழுவதும் செல்லும் கொடுத்துருக்காங்க. அடுத்து 216வது சரத்து உயர்நீதிமன்ற நீதிபதிகள் நியமனம் பற்றி குறிப்பிடுகின்றது. இதில் தலைமை நீதிபதி மற்றும் பிற நீதிபதிகள் நியமிக்கப்படுவர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து 217வது சரத்தில் உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் பதவிக்காலம், நியமன விதிகள் மற்றும் ஓய்வு வயது அமைக்கப்பட்டுள்ளது. இதில் 217வது சரத்தில் உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் பதவிக்காலத்தில் நியமன விதிகள் மற்றும் ஓய்வு வயது இது பண்ணியிருக்காங்க, அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து ஐந்தாவது 218வது சரத்து உயர்நீதிமன்ற நீதிபதிகள் நீக்கம், இம்பீச்மெண்ட் மூலம் நீதிபதிகளை நீக்கலாம், குற்றச்சாட்டு மூலம் நீதிபதிகளை நீக்கம் செய்யலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க 218வது சரத்தில். 219வது சரத்தில் பதவியேற்பு சபதம், உயர்நீதிமன்ற நீதிபதிகள் பதவியேற்பு சபதம் எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி 219வது சரத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. வழக்குரைஞர் செயல்பாடு 220வது சரத்தில் வழக்குரைஞர் செயல்பாடை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. இதில் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஓய்வு பெற்ற பிறகு வழக்குரைஞராக செயல்பட முடியாது. இது முக்கியமாக பார்த்து வச்சுக்கோங்க. உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஓய்வு பெற்ற பிறகு வழக்குரைஞராக செயல்பட முடியாது. அடுத்து 226வது சரத்தில் உயர்நீதிமன்றத்தின் வல்லமை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா 200 சரத்து பார்த்தோம். 226வது சரத்தில் ஃபஸ்ட் பாயிண்ட் பாருங்கள். உயர்நீதிமன்றம் மாநில அரசின் நடவடிக்கைகளை மதிப்பீடு செய்யலாம், அரசு உத்தரவுகளை ரத்து செய்ய அதிகாரம் உள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 227வது சரத்தில் உயர்நீதிமன்றத்தின் மேலாண்மை அதிகாரம் பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. இதில் மாநில நீதிமன்றங்களை கண்காணிக்கும் அதிகாரம் உயர்நீதிமன்றத்திற்கு உள்ளது. 230வது சரத்தில் ஒன்றிய பிரதேசங்களில் உயர்நீதிமன்ற அதிகாரம் பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. இதில் ஒன்றிய பிரதேசங்களில் உயர்நீதிமன்றத்தின் அதிகாரம் விரிவாக்கம் செய்யலாம் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.